கிழங்கா மீன் குழம்பு சொல்லப்போகிறேன். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண ஊற்றிக்கிறோம். ஸ்பூன் போட்டுக்கிறோம். மாடி தோட்டத்தில் விளைஞ்ச மிளகா ஒரு நாலு மிளகா போட்டுக்கேன். நீங்கள் தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் பொன்னிறமாக வதக்கி ஜீரகம் ஒரு ஸ்பூன் போடுறோம். மிளகு அரை ஸ்பூனு. ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். இதில் தக்காளி ரெண்டு தக்காளி போட்டிருக்காங்க. தேங்காய் ஒரு ரெண்டு பத்தை. எல்லாம் மிக்சியில் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி விட்டு ஊற்றணும். ஒரு அஞ்சு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போடுறோம், அரை ஸ்பூனு. பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்ச் போடுறோம். ஒரு இருபது வெங்காயம் போட்டுக்கிறோங்க. மாடி தோட்டத்தில் வந்து ரெண்டு மிளகாய், பதினஞ்சு பல்லு பூண்டு எல்லாத்தையும் எங்கள் மாடி தோட்டத்தில் வந்து கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு தக்காளி ஒரு ரெண்டு போட்டுக்கிறோம். மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கிறோம், ஒரு கால் ஸ்பூனு. தேவைக்கேற்ப கல் உப்பு போட்டுக்கிறோம். எல்லாத்தையும் சுருளில் வதக்கிக்கிட்டு விழுத போடுறோங்க. தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். அஞ்சு வெங்காயம் வச்சுருக்கேன், அதை அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி விடாமல் அரைச்ச வெங்காயத்தை இதில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கொஞ்சோண்டு புளி எடுத்துருக்கேன், நல்லா கரைச்சிக்கலாம். இதில் ஊற்றிடலாம். ஒரு பத்து நிமிஷம். இப்போ நான் கிழங்கா மீனை அதில் போடுறேங்க. நிமிஷம் கொதிக்கட்டும். சூப்பரான கிழங்கா மீன் குழம்பு ரெடி.